Kindly subscribe this channel to enjoy more collection of moral stories.
சிரித்த காட்டின் இதயத்தில் நான்கு அசாதாரண நண்பர்கள் வாழ்ந்தனர். லில்லி, ஒரு புத்திசாலி ஓநாய் குட்டி; பென்னி, ஒரு வலிமையான gorilla குட்டி; கிரேஸ், ஒரு அழகான ஒட்டகச்சிவிங்கி குட்டி; மற்றும் ஆலிவர், ஒரு அரட்டை கிளி. ஒன்றாக அவர்கள் jungle டிடெக்டிவ்ஸ் என்று அழைக்கப்பட்டனர், எப்போதும் ஒரு சாகசத்திற்கு தயாராக உள்ளனர். ஒரு பிரகாசமான காலை நேரத்தில் சூரியன் வானத்தை ஆரஞ்சு மற்றும் இளஞ்சிவப்பு வண்ணங்களால் வரைந்தபோது, காடு டிடெக்டிவ்கள் ஒரு பண்டைய புதையல் வரைபடத்தில் தடுமாறினர். அதன் ரகசியங்களை புரிந்து கொள்ள அவர்கள் சுற்றித் திரண்டபோது அவர்களுக்குள் உற்சாகம் கொப்பளித்தது. வரைபடம் நான்கு சிக்கலான புதிர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது, ஒவ்வொன்றும் காட்டின் வெவ்வேறு பகுதியை நோக்கிச் சென்றது. லில்லி புத்திசாலியாக இருந்ததால், சரி டீம், இந்த புதிர்களைத் தீர்த்து மறைந்திருக்கும் புதையலைக் கண்டுபிடிப்போம் என்று பொறுப்பேற்றார். முதல் புதிர் படித்தது. நிழல்கள் நடனமாடுகின்றன மற்றும் நிலவொளி ஒளிரும் இடத்தில் ஒரு நதி சந்திரன் கனவுகளில் ரகசியங்களை கிசுகிசுக்கிறது. லில்லி தனது கூரிய உணர்வுகளுடன் ஒரு அமைதியான ஆற்றங்கரைக்கு வழிவகுத்தார், அங்கு நிலவொளி தண்ணீரில் வெள்ளி வடிவங்களை வரைந்தது. சந்திரனின் பாதையைத் தொடர்ந்து அவர்கள் ஒரு மறைந்த குகையைக் கண்டுபிடித்தனர். குகைக்குள் இரண்டாவது புதிர் அவர்களுக்கு காத்திருந்தது. எதிரொலிகள் வசிக்கும் குகையின் இதயத்தில் அதிர்ஷ்டத்திற்கான திறவுகோல் உள்ளே வச்சிட்டுள்ளது. ஆலிவர், அரட்டை கிளி, தனது வண்ணமயமான இறக்கைகளை விரித்து ஒரு ஸ்டாலாக்டைட்டில் அமர்ந்தது. அவர் ஒரு பளபளப்பை கவனித்தார், மேலும் உற்சாகத்துடன் ஒரு தங்க சாவியை மீட்டெடுத்தார். உயரமான நீர்வீழ்ச்சியுடன் காட்டின் ஒரு பகுதிக்கு செல்லும் ஒரு வாயிலை கோல்டன் சாவி திறந்தது. மூன்றாவது புதிர் தெறிக்கும் நீரில் எதிரொலித்தது. அடுக்குக்குப் பின்னால் வானவில்லின் சாயல் செல்வத்திற்கான பாதை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. கிரேஸ் தனது நீண்ட கழுத்துடன் நீர்வீழ்ச்சியின் பின்னால் அடைந்து வண்ணமயமான புல்வெளிக்கு செல்லும் ஒரு மறைவான பாதையை கண்டுபிடித்தார். புல்வெளியில் நான்காவது புதிர் காற்றில் கிசுகிசுத்தது. கிசுகிசுக்கள் மென்மையாக வீசும் புல்வெளியில் நான்கு பழங்கால கற்கள் ஒரு வடிவத்தில் உள்ளன. பென்னி, வலுவான gorilla, புதிர் சுட்டிக்காட்டிய வடிவத்தில் கற்களை அமைத்தார். அவர்களின் கால்களுக்குக் கீழே ஒரு மென்மையான இரைச்சல் காற்றில் ஆழமாக செல்லும் படிக்கட்டுகளை வெளிப்படுத்தியது. படிக்கட்டுகளில் இறங்கி துப்பறியும் நபர்கள் ஒளிரும் தங்கம் மற்றும் திகைப்பூட்டும் வைரங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மறைவான அறையில் தங்களைக் கண்டனர். புதையல் நட்சத்திரங்களைப் போல மின்னியது, மந்திர பிரகாசத்தை வீசியது.
அவர்கள் புதையலை பார்த்து வியந்தபோது, ஒரு ஞானக் குரல் அறை முழுவதும் எதிரொலித்தது. நல்லது, இளம் துப்பறியும் நபர்களே. நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தையும் குழுப்பணியையும் நிரூபித்துள்ளீர்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான புதையல் பயணம், கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் பிணைப்புகள். jungle டிடெக்டிவ்ஸ் பளபளக்கும் செல்வங்களைக் கண்டு வியந்தாலும் ஆழமான பாடத்தை புரிந்து கொண்டனர். அது வெறும் உடல் பொக்கிஷத்தை பற்றியது அல்ல, அது சாகசம், குழுப்பணி மற்றும் வழியில் பெற்ற ஞானம் பற்றியது. அவர்கள் மறைவான அறையை விட்டு வெளியேறும்போது, ஒரு புத்திசாலித்தனமான வயதான ஆமை தோன்றியது. இளைஞர்களே, உண்மையான பொக்கிஷம் கண்டுபிடிப்பின் மகிழ்ச்சியிலும், நட்பின் பிணைப்பிலும், நீங்கள் ஒன்றாக வலுவாக இருப்பதை அறிவதிலும் உள்ளது என்று அவர் கூறினார். jungle டிடெக்டிவ்கள் தலையசைத்தனர். அவர்கள் பகிர்ந்து கொண்ட மாயாஜால பயணத்திற்காக அவர்களின் இதயங்கள் நன்றியுணர்வுடன் நிரம்பி வழிகின்றன. அவர்களின் சாகசத்தின் உண்மையான செழுமை தங்கம் மற்றும் வைரங்களில் இல்லை, ஆனால் மந்திரித்த காட்டின் இதயத்தில் கற்றுக்கொண்ட பாடங்களில் இருந்தது. துப்பறியும் நபர்கள் காட்டில் இருந்து வெளிவரும்போது, காட்டு விலங்குகளின் மகிழ்ச்சியான சத்தங்கள் அவர்களை வரவேற்றன. jungle டிடெக்டிவ்ஸின் வெற்றியைக் கொண்டாட அனைத்து உயிரினங்களும் கூடியிருந்தன. புத்திசாலித்தனமான வயதான யானை, விளையாட்டுத்தனமான குரங்குகள் மற்றும் குறும்புத்தனமான பட்டாம்பூச்சிகள் கூட விழாக்களில் இணைந்தன. ஒன்றாக அவர்கள் நடனமாடி பாடினர். புதையல் கண்டுபிடிக்கப்பட்டதை மட்டுமல்ல, அதை சாத்தியமாக்கிய ஒற்றுமையையும் நட்பையும் கொண்டாடினர். எனவே சூரியன் அடிவானத்திற்கு கீழே மூழ்கியதும் மந்திரித்த காட்டின் மீது ஒரு சூடான பிரகாசத்தை வீசியது. jungle டிடெக்டிவ்கள் கையில் புதையல் மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த இதயங்களுடன் தங்கள் வசதியான வீட்டிற்கு திரும்பினர். அவர்களின் சாகசத்தின் போது கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் பிணைப்புகள் அவர்களின் நினைவுகளில் என்றென்றும் பொறிக்கப்படும். வாழ்க்கையில் உண்மையான பொக்கிஷங்கள் பெரும்பாலும் நல்ல நண்பர்களின் நிறுவனத்திலும் ஆராய்ச்சியின் மந்திரத்திலும் காணப்படுகின்றன என்பதை அவர்களுக்கு நினைவூட்டுகிறது.